ஐயா, ஏதோ உங்க பையன் சின்னஞ்சிற வயசுல திருமணம் வேணானாரு. என் பொண்ணு கூட்டாங்குது எனக்கு. ஏன் கேக்குறேன் தலை ஏத்த கல்யாணம் பண்ணிக்க, கல்யாணம் பண்ணினா அது கூட வேணாம் சொல்லுது.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, ஏதோ நீங்க சொன்னீங்க பல நாடு சுத்தி பார்த்துட்டு வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு உங்க புள்ள சொன்னாரு. என் பொண்ணு ஒண்ணுக்கு ஏன் கேக்குறேன் கல்யாணம் பண்ணிக்க, கல்யாணம் பண்ணினா மாறான்னு ஒத்த கால நிக்குது. ஆமா ஆமாங்க.
அப்படியா? என்னதான்டா நடந்தது?
ஐயோ பாருங்க, எம்மா ஆமா, ஊர் உலகத்துல உன்னை விட சின்ன பசங்க கல்யாணம் பண்ணின்னு ரெண்டு குழந்தைய பெத்தி வச்சுக்கிற. நீ நேத்தோட கல்யாணம் பண்ணிங்கன்னா நான் கல்யாணம் பண்ணி ரெண்டு மாப்பிள்ளை ஓன்னு கேக்குறேன் பொண்ணு.
ரெண்டு மாப்பிள்ளை. அட பாவி, ஒருத்திக்கு ஒருவன் தான், ஒருவனுக்கு ஒருத்தி தான்.
என்ன? ஆமா ஆமா,
இது என்னடா புது அதிசயமா இருக்கிறது நீ கூறுவது?
நான் சொன்ன குழந்தைகிட்ட,
ரெண்டு மாப்பிள்ளைன்னு சொல்ற ஒருத்திக்கு.
சொன்னேங்க, எப்பா ஏமா தமிழ்நாடு பண்பாடு என்னம்மா, ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி, ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் தானம்மா.
ஏய்,
நீ என்னம்மா ரெண்டு மாப்பிள்ளைய கேக்குறேன்னு கேட்டேன். எப்பா நீ ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுப்ப, நான் தாலி கட்டணும் போவேன், திடீர்னு செத்துட்டானா நான் தாலி கட்டணுமா கூட்டு வந்துடணும். ரெண்டு மாப்பிள்ளை இருந்தா ஒருத்தன் செத்தா கூட ஒருத்தன் இருப்பான்பான்னு சொல்லி. ஏம்மா அப்ப ரெண்டு பேருமே சாவா இருந்தா என்னம்மா பண்ணணும்னு கேட்டேன். அதான் எனக்கு ஓணும், ஒருத்தன் ஆக்கிறதுக்கும் ஒருத்தன் ஓ ஓடி வந்து சாப்பாடு செஞ்சு போடுவான்னு
ஒருத்தன் ஆக்குவதற்கும் ஒருத்தன் ஓடி வந்து வேலைகள் பார்ப்பதற்கும் அப்படி சொல் விளக்கமாக.
ஒருத்தன் அதுதாங்க.
ஏய், என்ன இருந்த போது என்னுடைய மகன் அயல்நாடு சென்றிருக்கின்றான்.
ஆமாங்க.
அவன் வருவதற்குள் திருமணத்தை ஏற்பாட்டையும் இந்த நாட்டு பொறுப்பை அவனிடம் ஒப்படைக்கிறேன்.
அப்படியாங்க.
நமது நாட்டில் இருக்கக்கூடிய புரோகிதரை சீக்கிரமா அழைத்து வா.
அப்படியாகட்டும்.
பஞ்சாங்கம் கூற
ஐயா ஐயரே.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என் அழைத்ததின் காரணம்?
எஜமா வழி மேல் வெளி வைத்து காத்து கொண்டிருக்காரு உங்களை. என்னன்னு தெரியலங்க, உங்களுக்கு தகவல் கொடுத்துக்கிறாரு.
ஐயா வணக்கம் ஐயா.
புரோகிதரே, சேமம் தானே?
குறை என்பது உங்க ஆட்சியில இல்லை ஐயா, எந்த குறையும் கிடையாது.
நன்றாக இருக்கின்றாயா? சவால். என்னுடைய மகன் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், ஆசை மகன் சிவமணி, தாயில்லாத பிள்ளை. அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்து பட்டங்கள் பெற்று வந்திருக்கின்றான். திருமணம் அழைத்து வந்துவிட்டது.
சரி,
ஆகவே அயல்நாடு சென்று பல நாட்டு மன்னர்கள் ஆட்சி எப்படி செய்கிறார் என்ற அந்த அனுபவத்தை தெரிந்து கொள்வதற்காகவே புறப்பட்டிருக்கிறான். அவன் வருவதற்குள் திருமண ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அவன் பிறந்த நேரம்
என் மகனுக்கு நல்லதோர் முகூர்த்த நாளையும் இருப்பினும் இந்த நாட்டு பொறுப்பை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். இரண்டையும் கணித்து தர வேண்டும்.
மகன் பெயர்
சிவமணி.
லக்கணம் மேச லக்கணம்.
மேஷம்.
மேச லக்கணம். சாது ராகு கேது புதன் சுக்கிரன் மேச லக்கணம். ஐயா,
என்னய்யா?
சொன்னால் தவறாக நினைக்க மாட்டீர்களே.
என்னய்யா என்ன சொல்வது? என்ன சொல்? பஞ்சாங்கம் என்பது பொதுவானது, எல்லோருக்கும் பொதுவானது பஞ்சாங்கம். அது எதுவாக இருந்தாலும் உண்மைக்கு உண்மையாக எடுத்து போட வேண்டும்.
வாய் வார்த்தை பொய் போகலாம், ஆனால் பஞ்சாங்கம் பொய் போகாது.
அதனால்
உன் மகன் பிறந்த நேரமே சரியில்லை. நாளை விடியற் காலையில் வெள்ளிக்கிழமை 8:45 நாய்களுக்குள் உன் மகன் இறப்பது சத்தியம்.
பாசமெல்லாம் பொய்தானா, பகல் வேஷம் மெய்தானா, நீதி எல்லாம் நான் அறிவேன், நேர்மையில்லா வாழ்க்கையிலே, நேர்மையில்லா வாழ்க்கை, பாசமெல்லாம் பொய்தானா, பகல் வேஷம் மெய்தானா,
பாசமெல்லாம் பொய்தானா, பகல் வேதம் மெய்தானா?
நீதி எல்லாம் நான் அறிவேன், நேர்மையில்லா வாழ்க்கையிலே, படியளக்கும் பரமன் கூட எடுத்தானே திருவோடு,
படியளக்கு பரமன் கூட எடுத்தானே திருவோடு.
படியளக்கும் பரமன் கூட எடுத்தானே திருவோடு, அன்பு தன்னை நாடுகிறேன் இறைவா, உயிர் பிச்சை நீ போடு, உயிர் பிச்சை நீ போடு.
ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டப்பா.
அதை கண்டு பார்த்ததாலே
ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம்
ராமாயண நாயகனாம் ராமனுக்கு ஒரு வனவாசம்,
ராமாயண நாயகனாம் ராமனுக்கு வனவாசம்.
பாரதத்தில் 13 ஆண்டு பாண்டவர்க்கு வனவாசம்.
பாரதத்தில் பாண்டவர்க்கோ 13 ஆண்டு வனவாசம்.
நாடாண்ட அரிச்சந்திரே காவல் கொண்டார் சுடுகாடு.
காடாண்ட ஹரிச்சந்திரன் காவல் காத்தான் சுடுகாடு.
நாடாண்ட அரிச்சந்திரே காவல் கொண்டார் சுடுகாடு. அம்பு தொண்டை ஓடுகிறே இறைவா, உயிர் பிச்சை நீ போடு, உயிர் பிச்சை நீ போடு.
ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டப்பா. அழ வைத்து பார்ப்பதினால் யாருக்கு என்ன லாபம் அப்பா? ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம்.
ஐயோ மகனே சிவமணி, சிவமணி, ஐயோ மகனே, என்னையா சொன்னாய்? அதே பஞ்சாங்கத்தை புரட்டி பாறையா? என் மகனுக்கன்று உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒரே ஒரு மகனுக்காகவே என் மகன் இறக்கக்கூடாது. அதே பஞ்சாங்கத்தை புரட்டி பார், என் மகன் எப்படியாக உயிர் வாழ முடியுமா என்று பாரையா.
ஐயா, உன் மகன் உயிர் வாழ வேண்டும் என்றால்
வேண்டுமே என்றால்
மாற்று ஒரு வழி இருக்கின்றது.
மாற்றுவை என்றால்
புதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
விதியை மதியால் வெல்லலாம்.
ஆமா ஐயா,
விதியை மதியால் வெல்லலாம் என்றால் எப்படி?
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
உன்னுடைய அரண்மனையை சுற்றி, உன் கோட்டையை சுற்றி இரும்பால் கோட்டை அமைக்க வேண்டும். இரும்பால் கோட்டை அமைத்து இந்த இரும்பு கோட்டையை சுற்றியும் அக்னி குழியை ஏற்படுத்த வேண்டும். அந்த அக்னி குழிக்கு நடுவாக உன் மகனை உன் மடி மீது வைத்து இன்று ஓர் இரவு உன் மகனை காப்பாற்றிய ஆனால் உன் மகனை காப்பாற்றலாம்.
சபா, புறப்படுங்கள். இப்பொழுதே புறப்படுகிறேன். என் நாட்டில் ஒரு பகுதியில் இரும்பு கோட்டை அமைக்கின்றேன். அந்த இரும்பு கோட்டை சுற்றிலும் அக்னி ஜுவாலையை வளர்த்துகின்றேன். ஆம், என் மகனை நாளை வெள்ளிக்கிழமை 8:45 என் மகனை எப்படியாகி நான் காப்பாற்றுகிறேன். என் மகனை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். மகனே சிவமணி, இந்த உண்மை விளக்கத்தை உன்னிடம் நான் எப்படி?
அப்பா,
மகனே
அப்பா, சிவமணி, என்னப்பா என்ன சோகமா இருக்கீங்க?
சிவமணி,
என்னப்பா ஆச்சு? என்ன நடந்தது சொல்லுங்கப்பா. என்னப்பா என்றும் இல்லாமல் இன்று என்னை இப்படி எல்லாம் பார்க்கிறீங்க, என்ன காரணம்?
மகனே,
என்னப்பா ஆச்சு சொல்லுங்கப்பா. ஏன்பா அழுவுறீங்க?
உன்னிடம் நான் எப்படி மகனே கூறப் போகின்றேன்?
அப்பா என்னப்பா நடந்தது?
பல நாட்டு மன்னர்கள் எப்படி ஆட்சி ஆள்கிறார் என்று அந்த அனுபவத்தை கண்டு தெரிய வேண்டும் அப்பா. திருமணத்துக்கு ஏற்பாடு செய்கள் நல்லதோரு இளவரசியை தேர்ந்தெடுத்து திருமணம் முடிந்தவுடனே இந்த நாட்டு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் முடிசூட்டி மக்களுக்கு நல்ல ஆட்சியாக செய்கிறேன் என்று புறப்பட்டாயே மகனே. நீ வருவதற்குள் புரோகிதரை அழைத்து பஞ்சாங்கத்தை பார்க்க வேண்டும். உடனே திருமணத்தை இந்த நாட்டு பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று புரோகிதரை அழைத்து நான் பஞ்சாங்கத்தை பார்த்தேன். அவர் கூறியது என்ன தெரியுமடா?
என்னப்பா சொன்னாரு? நல்லதுதானே சொல்லிருக்க போறாரு.
ஐயோ மகனே, நாளை காலை வெள்ளிக்கிழமை 8:45 மணிக்கு உனக்கு
ஐயோ ஐயோ அப்பா, விதிதான்
இறைவா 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 இறைவா. மறந்திட்டதா இறைவா இறைவா. சபாஷ். கண்கள் ஓதிரண்டில் கலங்குமே நிலை கண்டு விண்ணிலே அவனும் உண்டு, விண்ணிலே அவனும் உண்டு, மண்ணில் நான் அழுவதை கண்டு விரிதான் என்னை அழைக்கின்றதா.
பாண்டவர் வனவாசம் நீ பார்த்தா பர்வதராஜன் கதை கேட்டா.
பாண்டவர் வனவாசம் நீ பார்த்தாய், பர்வதராஜன் கதை இதனை கேட்டாய்.
பாண்டவர் வனவாசம்
நீ பார்த்தாய்,
பர்வதராஜன் நீ கேட்டா, நீ எங்கே,
நான் அங்கே இறைவா.
நீ எங்கே, நான் அங்கே, படியளக்கும் கர்த்தர்.
படியளக்கும் கர்த்தர் யாரிங்கே? விதிதான் என்னை அழைக்கின்றதா இறைவா, இறைவா, இறைவா.
அப்பா, இந்த பாவி நான் இப்படி பாதையிலே இருப்பதற்காகவா நான் உங்களுக்கு மகனாக பிறந்தேன்?
மகனே,
நான் மகனாக பிறந்ததை விட நான் பிறக்காமலே இருந்திருக்கலாம் அப்பா.
மகனே, அப்படியெல்லாம் கூறாதடா மகனே, அப்படியெல்லாம்
எனக்கு ஏனப்பா இப்பேற்பட்ட சோதனை, எனக்கு ஏன் இப்பேற்பட்ட வேதனை அப்பா?
இல்லை. உன்னை சாக விட மாட்டேன்டா மகனே, சாக விட மாட்டேன்.
என்ன உரைக்கின்றீர்களப்பா?
அதே புரோகிதரை கேட்டேன், என் மகன் சாகக்கூடாது, இறக்கக்கூடாது, அதே பஞ்சாங்கத்தை புரட்டி பாறையா என்றேன். அதுக்கு என்ன கூறினா தெரியுமா?
என்னப்பா சொன்னாரு?
விதியை மதியால் வெல்லலாம் என்றார். எப்படி வெல்ல முடியும் என்று கேட்டேன். உன்னுடைய நாட்டிலே ஒரு பகுதியில் இரும்பு கோட்டை ஒன்று அமைக்க வேண்டும். அந்த இரும்பு கோட்டை சுற்றிலும் தீயாகப்பட்டது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும், அனஞ்சுவால் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நாளை காலை 8:45 மணி வரையிலும் உன்னுடைய மகனை அதற்குள் வைத்து காப்பாற்றி விட்டேயானால்
எனக்கு மரணம் என்பது கிடையாது.
மரணம்.
அப்பா, உண்மையாகவா கூறுகிறேன்?
இரும்பு கோட்டை ஒன்று அமைக்கின்றேன், அதற்குள் வைத்து உன்னை நான் காப்பாற்றுகின்றேன். புறப்படும் போகலாம்.
புறப்பட்டு வாருங்கள் அப்பா.